இதுக்கு மணிமேகலைக்கு ஆதரவாக வீடியோ போட்டவங்க எல்லாருமே டெலீட் பண்ணியிருக்காங்க, அந்த கமெண்ட்லாம் நீக்கியிருக்காங்க. அப்படின்னா அப்ப நிர்வாகம் அழுத்தம் தருகிறது என்றுதானே பொருள். இந்த நிறுவனமே அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து வெளியேற்றுறாங்களா? அவங்களே வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக்கி சில பேரை வேலையை விட்டு நீனே போயிரு கழுத்தை பிடிச்சி நாங்கள் தள்ள மாட்டோம், ஆனால் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வேலையை கொடுத்து வெளியே தள்ளிடுவோம். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவனுக்கு பிரச்சனை வந்தா அவ வந்து ஓடி வந்தாள்ல. அப்ப இது என்ன வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு இஸ்லாமியரை திருமணம் பண்ணி அது மகிழ்ச்சியா வாழுது. அவர் இதெல்லாம் லவ் ஜிகாத்து கோஷ்டி அவங்களாம் அப்படின்னு சொல்றது. அது உலகத்திலே பெரிய காமெடி என்னன்னா, இந்த நாடக காதல், லவ் ஜிகாத்து இதெல்லாம் சொல்றாங்க பாருங்க. இவன் மாதிரி உலகத்துல வந்து நாய்த்தோல்ல வடிகட்டின அயோக்கியம் எவனுமே கிடையாது சொல்றேன். ஆனா பாதிக்கப்பட்டவர்கள் எதையுமே சொல்லக்கூடாது, எனக்கு வலிக்குதுன்னு நான் கத்தக்கூடாது, வெளியில வந்து பேசுனா பிற நிறுவனங்கள் பயப்படுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க.
Tamil kalam நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலுக்காக நம்மோடு இணைந்திருக்கிறார் சினிமா விமர்சகர் மரியாதைக்குரிய ராஜகம்பீரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், விஜய் டிவியில் ரொம்ப ஃபேமஸான ஒரு show cook with Comali. So அதில் வந்து ஆங்கராக இருந்த மணிமேகலை அவர்கள் திடீர்னு விலகியிருக்காங்க. அதுக்கான காரணமும் அவங்க சொல்லியிருக்காங்க. இது இடையிலே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பெரிய அளவுக்கு பேசுபொருளாக ஆகுது. இந்த பிரச்சனையை பொறுத்த வரைக்கும் இரண்டு தனிநபர்களிடையான பிரச்சனையா பாக்குறதா இல்லை அது எப்படி சார் அணுகுது? ஏன்னா சோசியல் மீடியால எடுத்துக்கிட்டோம்னா ஒவ்வொரு விதமான கன்ஃபியூஷன்ஸை வந்து இதுல வைக்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க இதுக்கு பின்னாடி ஜாதிலாம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் இது மொழி பிரச்சனையாவும் பாக்குறாங்க. நீங்க எப்படி சார் பாக்குறீங்க இந்த?
இரண்டு தனிநபருக்குள்ளே வந்து வருகிற முரண்பாடு வந்து அவர்களுக்குள்ளே பேசி கொள்கிற வரைக்கும் தான் அது வந்து அவங்களோட பிரைவசிக்குள்ள அது இருக்கிறது. பொதுவெளிக்குள் வந்து என்னை ஒருத்தர் டாமினேட் பண்றாங்க, என்னை ரொம்ப வந்து மிக கடுமையாக வந்து அந்த இடத்துல வந்து வேலை செய்ய விடாமல் என்னை தடுக்கிறாங்க, நான் தான் எல்லாம் அப்படின்னு சொல்றது மாதிரி ஒருத்தர் வந்து எனக்கு இடையூறு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க, டிஸ்டர்ப் பண்றாங்க. அவங்களோட என்னால் வந்து ஸ்ட்ரகிள் பண்ண முடியாமல் நான் விலகிக்கிறேன், என்னால் முடியலை அப்படின்னு சொல்கிற ஒருத்தங்க பொது வெளியில வந்து அவங்களுக்குன்னு ஒரு வீடியோவையும் போடுறாங்க. அவங்க வந்து ஏன் வந்து நிராகரிக்கப்பட்டாங்க? ஒரு 15 வருடமாக தொகுப்பாளினியாக தொடர்ச்சியாக இயங்கக்கூடிய ஒரு பெண்ணு, அவங்க வந்து கல்லூரி முதலாம் ஆண்டு படிக்கிற காலத்தில் ஃபர்ஸ்ட் இயர்ல இருந்தே அவங்க வந்து சன் தொலைக்காட்சி மாதிரியான பல ஊடகங்கள்ல அவங்க தொடர்ந்து வந்து பணியாற்றி இருக்கிறாங்க. 15 வருடங்களாக அவங்க இதை தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் வந்து அந்த வேலையை விட்டு போகும்படியான ஒரு வாழ்க்கை வருகிற போது முதல்ல அவங்களுக்கே வந்து இந்த நிறுவனமே அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்து வெளியேற்றுறாங்களா? தனியார் நிறுவனங்களுக்குள்ள வந்து அந்த மாதிரியான நெருக்கடியை தருவாங்க. அவங்களே வந்து ஒர்க் ப்ரெஷர் அதிகமாக்கி சில பேரை வேலையை விட்டு நீனே போயிரு, நாங்கள் வந்து உன்னை வந்து ரிசைன் பண்ண வந்து நாங்கள் சொல்ல மாட்டோம், இன்னும் கழுத்தை பிடிச்சி நாங்கள் தள்ள மாட்டோம், ஆனால் கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு வேலையை கொடுத்து வெளியே தள்ளிடுவோம். இது ஒரு கார்ப்பரேட் செக்டாரில் இருக்கக்கூடிய ஒரு நடைமுறை.
இவங்களுக்கு அந்த ப்ரெஷரை வந்து ஒரு தனிநபர் கொடுக்குறாங்க. அவங்க பேர் வந்து பிரியங்கா தேஷ்பாண்டேங்கிறாங்க. அவங்க வந்து அவங்களோட பூர்வீகம் வந்து பீகார் இருக்கு. அப்போ ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நெருக்கடி வருகிற போது இதற்குள்ள இயல்பாகவே யார் டாமினேட் பண்ணுறாங்களோ அவங்க வேற மொழி சார்ந்தவங்களாவோ வேற நிலம் மாநிலம் சார்ந்தவங்களாவோ இருக்கும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட பெண் மீதான கரிசனம் இருக்குல்ல, கருணை, பல பேர் அவங்க சொல்லும் போது இருக்கக்கூடிய அந்த அவங்க மேலே இருக்கிற கரிசனம் வந்து இவங்க மேலே வெறுப்பாக மாறுது, பிரியங்கா மீதான ஒரு வெறுப்பாக மாறுது.
ம். ஓகே.
அப்போ இவ்வளோ சக்ஸஸுக்கு உழைச்ச ஒருத்தங்களை தூக்கி வந்து யூஸ் அண்ட் த்ரோவா வந்து வெளியே தூக்கி போடுறாங்களா? தானே வெளியில் வந்தாலும் கூட அந்த வேலை நெருக்கடியில் தான் அவங்க வந்தாங்களா? நான் நிர்வாகத்திட்ட முறையிட்டேன், அப்போ வந்து அவங்க அதை கண்டுக்கிறவே இல்லை, அப்போ என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, அதனால் நான் வெளியில் வர்றேன். இதனால் வந்து எனக்கு வருமான இழப்பு எனக்கு வந்தாலும் கூட என் வருமானத்தை விட எனக்கு இருக்கக்கூடிய தன்மானம் ரொம்ப முக்கியம், ஆமாம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிற ஒரு இடத்துக்கு அவங்க வர்றாங்க.
சுயமரியாதை முக்கியம். ஆனா சார், இப்போ இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் மணிமேகலை அவர்கள் இதுக்கான விளக்கத்தை கொடுத்தாங்க. ஆனா பிரியங்கா தரப்புல இருந்து இன்னும் கொடுக்காத பொழுது இது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஒருவேளை அவங்க மேல தவறு இருக்கிறதுனால இது இன்னும் விளக்கம் அவங்க தரப்புல இருந்து கொடுக்கப்படலையா?
ஒரு நிறுவனத்தில் வந்து வேலை செய்கிறவங்க அந்த நிறுவனத்தோட வந்து அவங்களால வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே இயங்க முடியாத சூழல் வருகிற போது அவங்களே விஆர்எஸ்ஆ வெளியில் போகிறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்படி போகும்போது அந்த நிறுவனம் குறித்து வந்து பேசுவது முறையல்ல. ஏன்னா அந்த நிறுவனத்தால் தான் அவங்க புகழ் பெற்றிருக்காங்க, அந்த நிறுவனத்தால் தான் அவங்க வந்து சம்பளம் பெற்றிருக்காங்க, அந்த நிறுவனத்தால் தான் அடையாளம் பெற்றிருக்காங்க. அவங்களை கிட்டத்தட்ட ஒரு 2 மில்லியனுக்கு மேலே ஃபாலோவர்ஸ் அவங்களுக்கு கிரியேட் ஆனதெல்லாம் அந்த நிறுவனத்தின் வழியாக வந்தது தானே. அப்போ அந்த நிறுவனத்தை குறித்த ஒரு விமர்சனத்தை முன்வைத்துட்டு போகிறது மூலமாக அவங்களுக்கு அது ஒரு பெரிய பின்னடைவாக இருக்கும் அப்படின்னு ஒரு கருத்து இருக்கிறது. ஆனால் பாதிக்கப்பட்டவர்கள் எதையுமே சொல்லக்கூடாது, எனக்கு வலிக்குதுன்னு நான் கத்தக்கூடாது, திருடனுக்கு தேள் கொட்டம் அது மாதிரி தான் அமைதியாக தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி விஷயங்களும் ஏற்புடையது கிடையாது. வெளியில் வந்து பேசுனா பிற நிறுவனங்கள் பயப்படுவாங்க. ஏன்னா எல்லா இடத்துலையுமே இந்த மாதிரியான ஆட்கள் இருப்பாங்க. அப்போ அவங்க வந்து வெளியில் வந்து சொல்லும்போது நம்ம நிறுவனத்தை பற்றியும் நாளைக்கு இந்த மாதிரி பொது வெளியில் வந்து அவங்க வீடியோ போடுவாங்களா அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு என்னவாயிருச்சுன்னா, சோசியல் மீடியா வந்ததற்கு பின்னாடி ஒவ்வொரு தனி மனிதனுடைய பிரச்சனையும் பொது பிரச்சனையாக மாற்றுவதுங்கிறது எளிதாக இருக்கு. அது எளிதாக மாற்ற முடிகிறது.
ம்.
இப்போ இவங்களே பார்த்தீங்கன்னா பிரியங்காவுக்கு வந்து குறைந்த காலகட்டங்களில் திருமணம் ஆகி அவங்களுக்கு வந்து டைவர்ஸ் ஆயிடுச்சு. இவங்க வந்து ஒரு வேறு மதம் சார்ந்த ஒருவரை வந்து ஒரு இஸ்லாமியர், ஹுசைன் என்ன சொல்லக்கூடிய ஒரு இஸ்லாமியர் அவங்க திருமணம் செஞ்சிருக்காங்க.
ம்.
இப்போ இது வந்து ஒரு காதல் திருமணம், கலப்பு திருமணம் அப்படிங்கிற ஒரு இடத்துல இருக்கு. இப்போ இதுவும் வந்து பல பேருக்கு அது உறுத்தலானதாக இருக்கிறது.
இப்போ இது நிறுவனத்து வரைக்கும் ரிஃப்ளெக்ட் ஆகுமா சார் இந்த விஷயங்கள்லாம்?
இல்லை, அதாவது இது பர்சனல் தான்.
ம்.
ஒருத்த அவங்க வந்து வேற மதம் சார்ந்தவங்களை திருமணம் பண்ணி காதல் திருமணம் பண்ணி சில பேர் மகிழ்ச்சியாக வாழ்றதுல இவ அவங்க கூட போயிட்டா வந்து பிரிஞ்சிருவாங்க ரெண்டு பேரும். இந்த மாதிரியான கல்யாணம் நடக்கிற இடங்கள்ல பெரும்பகுதி அவங்க வந்து நிலைக்காது, நீடிக்காது அப்படி சொல்லக்கூடிய பல பேர் இருக்காங்க. அதாவது இப்போ சராசரியாக அரேஞ்ச்மெண்ட் மேரேஜில் நிறைய சிக்கல்கள் வருது.
எல்லா ஜாதகம் பார்த்து, நல்லது பார்த்து, கெட்டது பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. சொத்து பார்த்து, ஒரே ஜாதி, ஒரே மதம், என்ன குலம் கோத்திரம் எல்லாம் பார்த்து தான் கல்யாணம் பண்ணுவாங்க. அதுவும் பல பிரச்சனைக்கு உள்ளாகுது. பல பேர் பிரிஞ்சு வாழ்கிறாங்க. ஒரு குழந்தையோட பிரிஞ்சவங்க இருக்கிறாங்க, அதுக்கு முன்னாடி பிரிஞ்சவங்க இருக்கிறாங்க, பல ஆண்டுகள் கழித்து பிரியக்கூடியவங்க பல பேர் இருக்காங்க. அதை பற்றி யாருமே பேச மாட்டான். லவ் பண்ணி கல்யாணம் பண்ணவனுக்கு பிரச்சனை வந்தா அவள் வந்து ஓடி வந்தாள்ல, குடும்பத்தை விட்டு வந்தாள்ல, அவளுக்கு நல்லா வேணும்னு நினைப்பான். இது ஒரு உளவியல் சிக்கல். அது
இல்லை, இப்போ அது வந்து நிச்சயமா அவங்களுடைய ஒர்க்கிங் பிளேஸ்லயும் அது ஒரு பெரிய இம்பாக்ட் கிரியேட் ஆயிருக்கா சார்?
இல்லை, அது என்னன்னா, ஒருத்தர் இப்போ நீங்கள் நானும் இருக்கோம், ரெண்டு பேர் வந்து நம்ம வந்து ஒரு வரவு செலவு பார்க்குறோம். வரவு செலவில் ஏதோ ஒரு தவறு நடந்துருச்சு, நான் வந்து ஏமாத்திட்டேன், அல்லது ஏதோ ஒரு உங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கொடுக்காம விட்டேன் அப்படின்னா என்ன சொல்றதுன்னா, அந்த தனிநபரை தாக்குறதோட நிற்கிறது இல்லை, அவனுடைய பின்புலம் என்ன, அவன் யாரு அப்படிங்கிறத பார்த்து இன்ன ஆளுக அவன்னா அவங்க ஆளுக பூராமே அயோக்கிய பல்கடா, அவன் ஏமாத்துக்காரங்க, அவங்கள நம்பியாடா நீ போன அப்படின்னு சொல்லக்கூடியவங்க எல்லாம் இருக்காங்க.
ம் ம்
அப்படி அதை ஒரு ஒரு பொது கருத்தா மாத்துறது. அப்ப இது என்ன வரைக்கும் கொண்டு போயிருக்கிறாங்கன்னா, அந்த பொண்ணு ஒரு இஸ்லாமியரை திருமணம் பண்ணி அது மகிழ்ச்சியா வாழுது.
ம்
அவர் சுதந்திரமா வந்து மத ரீதியாக எந்த வற்புறுத்தல அவர் மதம் மாற சொல்லி அவர் வந்து வலியுறுத்தலை, சுதந்திரமா விட்டுருக்காரு. அந்த அந்த வந்து அந்த மணிமேகலை சொல்லுது, நான் வந்து எல்லா வழிபாட்டு ஆலயத்துக்கும் போவேன், நான் தர்காவுக்கும் போவேன், கோயிலுக்கும் போவேன் அப்படிலாம் சொல்லுது. இந்த இயல்பான ஒரு விஷயம் இருக்குல்ல, இதை வந்து விரும்பாதவங்க என்ன சொல்றதுன்னா, இதெல்லாம் லவ் ஜிகாத்து கோஷ்டி அவங்களாம் அப்படின்னு சொல்றது. அது உலகத்திலே பெரிய காமெடி என்னன்னா, இந்த நாடக காதல், லவ் ஜிகாத்து இதெல்லாம் சொல்றாங்க பாருங்க. இவன் மாதிரி உலகத்துல வந்து நாய்த்தோல்ல வடிகட்டின அயோக்கியம் எவனுமே கிடையாது சொல்றேன் மாதிரி. ஏன்னா ஒரு பொண்ணுக்கு ஒரு ஆணை பிடிக்கிறது அப்படிங்கிறதுக்கு அது அவங்க ரெண்டு பேருடைய தனிப்பட்ட விஷயம். அது ஏன் பிடிக்குதுங்கிறதுக்கு அவங்களுக்கே சில நேரம் காரணம் தெரியாது. சில பேரை சில பேருக்கு பிடிக்குது, சில பேரை சில பேருக்கு பிடிக்காம போயிடுது. இந்த உறவு இருக்குல்ல, இந்த உலகத்துல வந்து 7 அதிசயம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. 8வது அதிசயம் ஒன்று இருக்கு. ஒரு மனிதன் இன்னொரு மனிதனோட அல்லது ஒரு மனுஷியோட இருக்கக்கூடிய உறவு. எங்கே சந்திக்கிறீங்க, ஏன் வந்து ஒருத்தரை நம்புறீங்க, ஏன் ஒருத்தர் மேலே லவ் ஆகுறீங்க, ஏன் நேசமா இருக்கீங்க, ஏன் பிரியிறீங்க? மனித உறவு ஒருத்தனை சந்திச்ச பின்னாடி ஒருத்தனுடைய வாழ்க்கை தலைகீழா மாறும். நல்ல விதமாகவும் மாறும், ரொம்ப மோசமாகவும் மாறும். இந்த பொண்ணு வந்து சக்ஸஸான ஒரு பொண்ணு, எல்லாத்துலேயுமே வந்து அந்த ப்ரோக்ராமையும் சக்ஸஸ் பண்ணிட்டு லைஃப்பில் வந்து சொந்த வாழ்க்கையில் காதல் திருமணம் எல்லாத்துலேயுமே சக்ஸஸான ஒரு கேரக்டரை.
இல்லை, அதான் ஒரு கேள்வி இருக்கு சார். இப்போ மணிமேகலை அவர்கள் எல்லா இடத்துலையுமே ஒரு பாசிட்டிவான ஒரு அப்ரோச் வந்திருக்கு. பாசிட்டிவா வந்து மக்கள் எல்லாமே பார்க்கும் பொழுது பிரியங்கா அவர்களை பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியால நிறைய ட்ரோல் பண்றதா இருக்கட்டும், இல்லை ஒரு கிரிஞ்ச் அப்படின்ற மாதிரியான பாயிண்ட் ஆஃப் வியூல பார்க்கும் பொழுது ஒரு நிர்வாகம் அப்படின்றவங்க சரி யாருக்கு மக்களிடையே பாசிட்டிவா இருக்குன்னா அவங்களுக்கு ஆதரவா தானே இருப்பாங்க. ஏன் நிர்வாகம் வந்து பிரியங்காவுக்கு ஆதரவா இருந்தாங்கன்ற ஒரு கேள்வி இருக்கு சார்.
இல்லை, அவங்க அதாவது நிர்வாகம் வந்து பொதுமக்கள் சார்ந்த விஷயங்கள் நிகழ்ச்சிக்கான கமெண்ட்ல தான் அப்படி பார்ப்பாங்க.
ம்
தனிப்பட்ட முரண்பாடுகளில் வந்து நிர்வாகம் வந்து பெரும்பகுதி தலையிட மாட்டாங்க. ஒன்று. ரெண்டாவது என்னன்னா, இப்படி பொது வெளியில போய் பேசுறவங்களை வந்து நம்ம வந்து புறக்கணிக்கணும், அவங்கள பற்றி பேசக்கூடாது.
ம்
இல்லாட்டினா பிரியங்கா சார்பாக ஒரு வீடியோ வந்திருக்கும், அப்படி வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம்னா, நிர்வாக ரீதியாக இதை பற்றி நீ எதுவும் பேசக்கூடாது அப்படிங்கிற நிர்பந்தங்கள் இருக்கும்.
ஓகே.
இது வந்து இது வெறும் நிறுவனமயமாக்கப்பட்ட இடங்கள்ல ஒவ்வொருத்தரும் ஆதிக்கம் செலுத்துறாங்க. சில பேர் நான் என்னோட கண் பார்வையில் நீ இருக்கணும், என் கண்ட்ரோலை மீறி நீ போனேன்னா இங்கே எதுவுமே நடக்காது அப்படிங்கிறது இருக்குது. முதலாளிகளோட நெருக்கமாக இருப்பாங்க சில பேர்.
அதை தாண்டி இன்னொரு விஷயம் என்ன பார்க்கப்படுதுன்னா சார், இப்போ விஜய் டிவியே வந்து தமிழர்களால் நடத்தப்படுறது இல்லை, அதனாலேயே வந்து தமிழர்கள் புறக்கணிக்கப்படுறாங்கன்ற ஒரு பாயிண்ட்டையும் வைக்கிறாங்க. இது எப்படி பாக்குறீங்க?
இல்லை, அந்த விமர்சனம் வந்து அங்கு நிர்வாகத்தில் யாரெல்லாம் பணி செய்கிறாங்களோ அவங்க முன்வைக்கிறத நியாயமானது. ஏன்னா இதுக்கு மணிமேகலைக்கு ஆதரவாக வீடியோ போட்டவங்க எல்லாருமே டெலீட் பண்ணியிருக்காங்க, அந்த கமெண்ட்லாம் நீக்கியிருக்காங்க. அப்படின்னா அப்போ நிர்வாகம் அழுத்தம் தருகிறது என்றதானே பொருள். அதுக்கு வேற என்ன அர்த்தம் இருக்க முடியும், அதுக்கு வேற என்ன மீனிங் இருக்க முடியும் அதுக்கு? அப்போ அவங்களுக்கு வந்து அதாவது தமிழர்களுடைய பணம் வேணும், அவங்களுடைய வியூவர்ஸ் வழியாக அவங்களுக்கு வரக்கூடிய டாலர்ஸ் வரணும், சம்பாத்தியம் வரணும், எல்லாம் வரணும். ஆனால் ஒரு தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு பெண் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை வந்து புறக்கணிக்கப்படுற போது, அவங்க அந்த நிகழ்ச்சியிலேருந்து தவிர்க்கப்படுகிற போது அது தீர்த்து வைப்பதற்கு முன் வரலை அப்படின்னு சொல்லும் போதே நீங்கள் சொல்கிறது மாதிரி அது முழுக்க முழுக்க நிர்வாக ரீதியான ஒரு அழுத்தம் அதற்குள்ளே இல்லாமல், அவங்க சப்போர்ட் இல்லாமல் அது நடக்காது. இவங்களும் ஒரு ஸ்டாஃபு, அவங்களும் ஒரு ஸ்டாஃப், ரெண்டு பேருமே வந்து நிகழ்ச்சி தொகுத்து வழங்கக்கூடியவங்க அப்படிங்கிற ஒரு தரப்பை வந்து நிராகரிப்பது, புறக்கணிப்பது அப்படிங்கிற இடத்துல அவங்க குற்றச்சாட்டு சொல்கிறாங்க. அது வந்து அந்த பெண் மீது இருக்கக்கூடிய நியாயத்தில் அவங்க ரொம்ப கண்ணியமாக வேற பேசுகிறாங்க. அவங்களோட வீடியோ நான் பார்த்தேன். அவங்க வந்து இதன் மூலமாக வேற யாரும் இப்படி நடத்தப்படாமல் இருக்க வேண்டும் அப்படி தான் நான் விரும்புகிறேன். நிறையா பிஸியாக இருக்கணும்னு, அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன் அப்படிங்கிற அளவுக்கு தான் பேசியிருக்காங்க. அதில் பெரிய வன்மமோ ரொம்ப ஒரு மோசமான சொல்லாடலோ வசையோ எதுவுமே இல்லை அதில்.
ஆனால் சார், கிட்டத்தட்ட ஒரு 60 லட்சம் பேர் கிட்ட பார்த்துருக்காங்க அந்த வீடியோவை. ஸோ இதற்கு மேல அந்த ஷோன்றது வந்து பெரிய அளவுக்கு மக்களால கவனம் பெறாம போயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
இல்லை, அதே ஒரு விளம்பரமாக எடுத்துக்கொள்றவங்களும் இருக்காங்கல்ல. அப்படி விவாதிப்பதன் மூலமாக இந்த நிகழ்ச்சி இப்போ இதுவரைக்கும் பார்க்காத புதிய வியூவர்ஸ் கூட வரக்கூடிய வாய்ப்பு அதில் இருக்குது. அப்படி அது யாரு, ஏன் அப்படி பண்ணுறாங்க, அது என்னதான் இங்கே நடக்குது என்று பார்ப்பதற்கான வாய்ப்பாகவும் கூட அது மாறக்கூடியதாக இருக்கும்.
ஒருவேளை இப்படி இருக்கலாமா சார்? ஒருவேளை அந்த சேனலை வந்து அடுத்த கட்டத்துக்கு, அந்த ஷோவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டுட்டு போறதுக்கு மணிமேகலை பலியிடப்பட்டிருக்காரா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குல்ல?
அப்படியும் இருக்கலாம். சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, இந்த பப்ளிசிட்டிக்காக நடக்கிற ஸ்டண்டு தான் அது அப்படி சொல்றவங்களும் இருக்கிறாங்க.
ஓ
பல கருத்து சொல்றாங்க. ஆனால் இது என்ன அப்படின்னா, ஏன்னா இன்னொரு கருத்தும் இருக்குது இதுல. ஒரு ரொம்ப ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய விஷயம் என்னன்னா, அவங்க பிக் பாஸ் போக போறாங்க அப்படின்னு ஒரு கருத்து இருக்கு.
ஓ மணிமேகலை ஓகே, விஜய் டிவியோடது.
ஆமாம், அதுவும் அவங்க நிகழ்ச்சி தான். ஆமாம், அப்படிங்கிறப்ப அது என்ன டீம்ல வரும், அது பிக் பாஸ் போக போறாங்கன்னு சொல்றாங்க. இப்போ அது வேற வேற நிகழ்ச்சிகளுக்கோ வேற நிறுவனங்களுக்கோ அவங்க கமிட் ஆயிட்டு வெளில வந்து இப்படி பேசுறாங்களா, இல்லை அங்கே வந்து இருக்க முடியாமல் உண்மையிலேயே பாதிக்கப்பட்டு வெளில வந்து பேசுறாங்களா அப்படிங்கிறது இனிமே தான் தெரிய வரும் நமக்கு.
நிச்சயமா சார், பல்வேறு கேள்விகளுக்கு மிக ஆழமாக பதில் தந்தமைக்கு நன்றி சார்.